அனைவருக்கும் வணக்கம். BlissValleyயின் ஆன்மீக பயணத்தில் உங்களை மீண்டும் மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் வரவேற்கிறோம். நாம் கடந்த காணொளியில் ஆன்மா விழிக்கும் தருணம் என்ற பரிசுத்தமான நிகழ்வை பற்றி பார்த்தோம். ஒரு உயிர் தன்னை உடலோ மனமோ அல்ல, ஒரு விழிப்புணர்வாகவே உணர்ந்த அந்த நொடி அவன் வாழ்வின் திசையையே மாற்றிவிடுகிறது. அந்த விழிப்புணர்வு வந்ததும் மனதும் ஆசைகளும் பயங்களும் அனைத்தும் நின்றுவிடுகின்றன. அந்த ஆன்மா அமைதியில் தங்குகிறது. இங்கே ஒரு கேள்வி தோன்றலாம். அந்த ஆன்மா விழித்த பிறகு பயணம் முடிந்து விடுகிறதா? இல்லை, அங்கிருந்துதான் உண்மையான நிகழ்வு ஆரம்பிக்கிறது. இப்போது அந்த ஆன்மா செயலில் ஈடுபடுவதில்லை. அதற்கு பதிலாக பரமாத்மா தன் புனித செயலை அந்த ஆன்மாவின் மூலமாக தெய்வீக அமைதியில் நிகழ்த்தத் தொடங்குகிறார். இந்த நிகழ்வுதான் பரமாத்மா இயங்கும் தருணம். இது ஆன்மீகத்தின் உச்சமல்ல, ஆனால் உண்மையான தெய்வீக செயல் ஆரம்பிக்கின்ற தருணம். இந்த பதிவினில் விழித்த ஆன்மாவின் ஊடாக பரமாத்மா தன்னை எவ்வாறு வெளிப்படுத்துகிறார் என்பதையும், அந்த வெளிப்பாடு உலகத்தில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருகிறது என்பதையும் நாம் சாட்சியாக காணப்போகிறோம். ஆன்மா அமைதியில் தங்கும் தருணம் பரமாத்மா செயல்பட ஆரம்பிக்கிறார். ஆன்மா விழித்த நிலையில் அதற்கு ஏதாவது ஒன்றை அடைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் இல்லை. அது வெறும் சாட்சி நிலைக்கு செல்லுகிறது. அதாவது செயல், சொல், எண்ணம் போன்ற எந்த ஒன்றிலும் ஈடுபடாமல் அவை அனைத்தையும் வெளிப்படையாக பார்த்து கொண்டிருக்கும் ஒரு ஆழமான அமைதி நிலைக்கு அது தானாக செல்லுகிறது. அந்த சாட்சியம் பயமோ ஆசையோ இல்லாத மிகவும் அமைதியானதும் மிக தெளிவானதுமான ஒரு விழிப்புணர்வாக மலர்கிறது. இங்கேதான் ஒரு அதிசயமான மாற்றம் ஏற்படுகிறது. அந்த ஆன்மா அமைதியில் இருப்பது போல தோன்றினாலும் அதன் ஊடாக ஒரு தெய்வீக சக்தி இயங்க ஆரம்பிக்கிறது. இப்போது ஆன்மா தன்னை செய்பவராக அல்ல, பரமாத்மாவின் ஒளி வெளிப்பட வேண்டிய ஒரு பரிசுத்த வழியாக தன்னை மாற்றியுள்ளது.
இப்போது பரமாத்மாதான் செயல்படுகிறார். ஆன்மா எந்த செயலும் மேற்கொள்வதில்லை. ஆனால் பரமாத்மா அதை பயன்படுத்தி செயலை தொடங்குகிறார். அந்த செயல் எந்த ஆசையாலோ நோக்கத்தாலோ அல்ல. அது இயற்கையாக, அமைதியாக, சக்தி வாய்ந்த ஒளியாக அந்த செயல் வெளிப்படுகிறது. இதுதான் பரமாத்மா இயங்கும் தருணத்தின் தொடக்கம். முன்பு ஆன்மா தன்னை உணர்ந்தது. இப்போது பரமாத்மா ஆன்மாவின் வழியாக உலகத்தை உணர ஆரம்பிக்கிறார். சுதந்திர விருப்பம் இப்போது எவ்வாறு செயல்படுகிறது? அது பரம சிந்தனையுடன் இணைகிறது. ஒரு ஆன்மா விழிக்கும்போது அதன் சுதந்திர விருப்பம் நீங்கி விடுவதில்லை. ஆனால் அது மாற்றம் அடைகிறது. முன்பு அந்த விருப்பம் தனக்கு பிடித்ததை தேட, தன்னுடைய இன்பத்திற்காக வாழ அல்லது பயத்தால் ஓடுவதற்காக செயல்பட்டது. ஆனால் இப்போது அந்த சுதந்திர விருப்பம் தானாக விரும்புவதில்லை. அது பரமாத்மாவின் எண்ணத்துடன் ஒரே அலைவரிசையில் கலந்து விடுகிறது. இந்த ஒரு ஓட்டம் கட்டாயமல்ல. பரமாத்மா எதையும் கட்டாயப்படுத்துவதில்லை. ஆன்மாவிடம் இன்னும் சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் அந்த ஆன்மா தன்னுடைய சொந்த சுதந்திரத்தையே இனி தெய்வீக சேவைக்காகவே பயன்படுத்த தீர்மானிக்கிறது. அதுதான் ஒரு மிக உணர்வுபூர்வமான தீர்மானம். அந்த ஆன்மா எனது சிந்தனையும் செயலும் இனி உன்னை பற்றியதுதான் என பரமாத்மாவிடம் தன்னை அர்ப்பணிக்கிறது. இப்போது சுதந்திர விருப்பம் என்பது ஒரு தனித்த சக்தியாக இல்லை. செயல் இனி தனிப்பட்ட விருப்பத்தின் மூலமல்ல, அது பரமாத்மாவின் சிந்தனையாகவே வெளிப்படுகிறது. இதுவே பரமாத்மாவின் சித்தத்துடன் ஒன்றாக கரைந்த ஒரு விழித்த ஆன்மாவின் நிலை. பரமாத்மாவின் செயலால் உடல் மற்றும் உயிர் மாற்றம் பெறுகிறது. பரமசக்தி விழித்த ஆன்மாவின் வழியாக செயல்பட தொடங்கும் அந்த தருணம், அந்த மனிதனின் உடலும் அவன் உயிரின் ஆழமுள்ள சக்தி அமைப்புகளும் மெதுவாக ஒரு தெய்வீக மாற்றத்திற்குள் செல்ல தொடங்குகின்றன. இது வெறும் மனநிலை மாற்றமல்ல. இது உயிரின் அடிப்படை அமைப்புகள் வரை தொடும் ஒரு நுண்ணிய ஆன்மீக பரிணாமம். இந்த மாற்றம் அணுக்கள் முதல் செல்கள் வரை, திசுக்கள் முதல் நரம்புகள் வரை, உடலின் ஒவ்வொரு அடுக்கிலும் தெய்வீக ஒளி மெதுவாக ஊடுருவி பரவிவிடுகிறது. இது ஒரு மனநிலை மாற்றமல்ல, இது உயிரின் அடித்தள மாற்றம். இந்த பரிணாமம் திடமாக ஆனால் அமைதியாக நடக்கும்.
இந்த உடம்பு முன்போல் இயங்க முடியாது. அது இனி ஒரு சாதாரண மனித உடல் அல்ல. அது ஒரு பரிசுத்த கருவியாகிறது. தெய்வீகத்தின் அலைவரிசையை சுமக்கும் ஒரு உயிர் உடலாகிறது. அந்த உடலின் ஒவ்வொரு செல்லிலும் தெய்வீக ஒளியின் அசைவுகள் நிலைத்து விடுகின்றன. மனமும் உயிரும் உணர்வுகளும் பரமசக்தியின் ஒழுங்குக்கு உட்பட்ட ஒன்றாகவே மாறுகின்றன. இப்போது அந்த உயிர் தன்னை சுற்றியுள்ள சூழலையே அழுத்தமின்றி மாற்றக்கூடிய ஒரு அமைதியான தெய்வீக சக்தியாக இருக்கிறது. அந்த பரிணாமம் மெதுவாக வெளிப்படத் தொடங்குகிறது. அது வெறும் தவம் செய்யும் தருணங்களில் மட்டுமல்ல, வாழ்க்கையின் அனைத்து தருணங்களிலும் நிகழ்கிறது. நடை, பேச்சு, சுவாசம், உணர்ச்சி இவை அனைத்திலும் இந்த பரமசக்தி எந்த கற்பனை நோக்கமுமின்றி ஆழமாகவே செயல்படுகிறது. இது ஒருவித அமைதியான செயல், தன்னுடைய இருப்பால் செயல்படும் தெய்வீக சக்தி. இனி ஆன்மாவின் உள்ளத்தில் தோன்றும் எண்ணங்கள் தன் சொந்த நினைவுகள் அல்ல. அவை பரமாத்மாவின் சிந்தனையாகவே வெளிப்படுகின்றன. செயலும் அதுபோலவே தனிப்பட்ட விருப்பமல்ல. இது பரமாத்மாவின் தூய சித்தத்தின் ஓட்டமாகும். ஆனால் இப்போது விழித்த ஆன்மா தனிப்பட்ட நினைவுகளை உருவாக்குவதில்லை. அதற்கு பதிலாக பரமசக்தியின் பேரறிவு அந்த ஆன்மாவின் தன்மையில் நுட்பமாக தோன்றுகின்றன. இனி இந்த எண்ணங்கள் அந்த உயிரின் சொந்த எண்ணங்கள் அல்ல. அவை பரமாத்மாவின் பேரறிவே. அவரது தெய்வீக அறிவே இப்போது ஆன்மாவின் சிந்தனையாக மாறியுள்ளது. இது ஒரு உள் மாற்றம் மட்டுமல்ல, இது ஒரு எழுச்சி நிலை, ஒரு உயர் அறிவு ஆன்மாவின் விழிப்புத்தன்மையில் ஓடுகின்றது. இப்போது அந்த ஆன்மா தன்னுடைய சிந்தனையை இயக்குவதில்லை, அதை பரமாத்மாதான் இயக்குகிறார். முன்பு சிந்தித்தது நான், இப்போது சிந்திப்பவன் அவன். அந்த சிந்தனைகளிலிருந்து செயல்கள் தோன்றுகின்றன. ஆனால் அந்த செயலும் தனிப்பட்ட நோக்கத்திலிருந்து அல்ல. அவை பரமாத்மாவின் நுண் செயல்பாடுகள். வார்த்தைகள், நடை, பார்வை அனைத்தும் ஒரு தெய்வீக ஒழுங்குபடி நடந்து கொண்டிருக்கின்றன. ஆன்மா ஒன்றும் செய்யவில்லை என்பது போல தோன்றும். ஆனால் ஆத்மனின் மூலம் பரமாத்மா முழுமையாக செயலில் இருக்கிறார்.
இதுதான் அந்த பரிசுத்த எல்லை. இங்கே தனிப்பட்ட விருப்பங்கள் ஓய்கின்றன. பரமாத்மாவின் செயல் தானாகவே ஆரம்பிக்கிறது. உலகில் நடக்கும் செயல் இனி தனிமனித செயலாக அல்லாமல் அது பரமாத்மாவின் இயக்கமாகவே மாறுகிறது. அந்த இயக்கம் நாம் நினைப்பது போல் அதிகாரத்துடனோ வலியுடனோ அல்ல. அது அமைதியானது. உள் மௌனத்திலேயே இயங்கும் தெய்வீக அசைவுகளாக இருக்கின்றன. அவை ஒரு எண்ணமாகும், ஒரு பார்வையாகும், ஒரு வார்த்தையாகும். சில நேரங்களில் எதுவும் இல்லை என்பது போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அங்கேதான் பரமாத்மா முழுமையாக செயலில் இருக்கிறார். இதுதான் ஆன்மீக விழிப்பின் உச்ச நிலை என்று பலர் நினைப்பார்கள். ஆனால் இல்லை, இது ஒரு முடிவாக அல்ல, இது ஒரு துவக்கம் மட்டுமே. இதுதான் பரமாத்மா இயங்கும் தருணம். இனி செய்யும் ஒவ்வொரு செயலும், பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், இருக்கும் ஒவ்வொரு தருணமும் ஆன்மாவின் சாரமல்ல, பரமாத்மாவின் வெளிப்பாடு. இங்கேதான் உண்மையான வாழ்க்கை துவங்குகிறது. அது தனிப்பட்டதல்ல, அது பரமாத்மாவின் வாழ்க்கை. பரமாத்மா இயங்கும் தருணம் ஒரு புதிய துவக்கமாகும். அதே நேரத்தில் அது ஒரு ஆழமான அழைப்பும் ஆகும். இந்த பயணத்தில் நாம் தெளிவாக புரிந்து கொண்டது என்னவெனில், ஒரு விழித்த ஆன்மாவை தொடர்ந்து பரமாத்மா தன் புனித செயலை அந்த ஆன்மா மூலமாக துவங்குகிறார் என்பதையே. ஆனால் இந்த செயல் ஒரு முடிவல்ல, இது ஒரு புதிய வாழ்க்கையின் ஆரம்பம், ஒரு புதிய உணர்வின் வெளிப்பாடு, ஒரு புதிய நிசப்தத்தின் மென்மையான அழைப்பு. இனி அந்த ஆன்மா எதையும் செய்ய வேண்டிய அவசியமில்லாமல், ஆனால் அதன் ஊடாக அனைத்தும் நிகழக்கூடிய அந்த நிலையை அடைந்திருக்கிறது. இங்கிருந்து தெய்வீக ஆற்றல் எப்படி செயல்படுகிறது, அந்த செயலின் பின்னால் உள்ள அமைதி, அந்த அமைதியின் பின்னால் உள்ள தூய குரல், அவை அனைத்தும் அடுத்த பதிவாகவே வெளிப்படப் போகின்றன. இது ஒரு கதையின் முடிவல்ல, இது பரமாத்மாவின் வெளிப்பாட்டில் ஒரு புதிய பக்கம். அந்த பக்கம் நம்மால் பேசப்படவில்லை, ஆனால் அதற்கான சத்தம் நம்முள் உருவாகி வருகிறது. அதுவே நம் அடுத்த பயணம். BlissValleyயின் அன்புடன் உங்கள் ஆன்மீக வெளிச்சத்தை மதித்து உங்களுடன் இணைந்து அந்த அடுத்த பக்கத்தை திறப்போம்.
மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.